எல்லாருக்கும் வணக்கம். நம்ம புது அரசியல் நிகழ்வை தான் பார்த்துட்டு இருக்கோம். என்னன்னா, நம்ம நேற்று ஒரு வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தோம். இன்னும் அதில் கமெண்ட்ல ஒண்ணுமே சொல்லலையே அப்படின்னு நினைச்சிருந்தோம். பசங்க பயங்கரமா அதில் கலக்கிட்டாங்க. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, அந்த கருத்து கணிப்பு இருக்கு இல்லையா, கருத்து கணிப்பு யாருக்கு பாதிப்பு ஏற்படுத்திருக்கோ இல்லையோ, எங்களுடைய அண்ணன் MK Stalin அவர்கள், முதலமைச்சர் அவர்கள், அந்த திமுக டீம் அவங்களுக்கெல்லாம் ஒரு கிளியை ஏற்படுத்தி இருக்குன்னு தான் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா, என்னடா எல்லா டிவி சேனல்லையும் நம்ம பக்கத்துல தான் வந்திருக்கோம், எல்லாத்தையும் நம்ம தான் ஜெயிக்கணும் அப்படின்ட்டு அப்படி கொண்டு போகணுங்கிற ஒரு பில்டப்ல வச்சிருக்கோம். கிட்டத்தட்ட எல்லா ஊடகமும் நம்ம கண்ட்ரோல் தான்டா இருந்துச்சு. என்னடா திடீர்னு நியூஸ் செவன் மட்டும் எப்படி நம்மளை விட்டு எப்படி போயிட்டான், எப்படி நமக்கு எதிராக நமக்கு ஆதரவு இல்லாம எப்படியுமே ஒரு இப்படி ஒரு கருத்து கணிப்பை வெளியே விட்டுட்டான். இவன் மட்டும் இல்லாம சொல்லாம கொள்ளாம சாணக்கியாவும் நம்மளுடைய தினகரனும் தினமலரும் சேர்ந்து நமக்கு எகென்ஸ்டா கருத்துக்களை வெளியே விட்டுட்டாங்க. கருத்து கணிப்புல வெளியே விட்டாங்க. நம்ம ஏற்கனவே மரண பீதியில இருக்கோம்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்?
இந்த கூத்துக்குள்ள இவனுங்க ரெண்டு பேரும் விட்டு அந்த கருத்து கணிப்பு நமக்கு மண்டையை போட்டு பிச்சுக்கலாப்பா இருக்கு அப்படின்னு யோசித்து இருந்த அந்த சூழ்நிலையில், டேய் இப்படியே விட்டுட்டோம்னா தமிழ்நாடு பப்ளிக் ஃபுல்லா நம்ம தோத்துருவோங்கிற ஒரு மைண்ட் செட்ல வந்துடும். இவனுங்க முன்னக்கூட்டியே கருத்து கணிப்பை வெளிவிட்டு நமக்கு ஒரு பீதியை உண்டாக்கிட்டாங்க. எடுங்கடா திரும்ப ஒரு அஸ்திரத்தை, எப்பவுமே நம்ம தான் ஜெயிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு செட்டப்பையே வச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு ஏதாட்டும் ஒரு டிவி சேனலை நமக்கு சாதகமா கருத்து கணிப்பு விடுற மாதிரி ரெடி பண்ணுங்கடா அப்படின்ட்டு உடன்பிறப்புகளுக்கு சொல்ல, லோக்கல்ல எந்த டிவி சேனல்ல நம்ம சொன்னாலும் 2 மாசம் ஆகும் 3 மாசம் ஆகும் என்ன சர்வே அனுப்பணும் எடுக்கணும் அப்படின்ட்டு நம்மளை குமைச்சிருவாங்க. சரி விடுவோம், டைரக்டா டெல்லியில இருந்து ஒரு டிவி சேனலை பிடிப்போம் அப்படின்ட்டு என்டி டிவியோட அப்படி ஒரு செட்டப்ல ஏற்படுத்தி உடனே இறக்குங்கடா அப்படின்ட்டு இறக்கிட்டாப்புல. அதாவது என்டிடிவி அவர்களோட கருத்து கணிப்பு நம்மளுடைய தமிழ்நாட்டுல இறக்கியிருக்காப்புல. அங்க பார்த்தா என்னடா நியூஸ் சேனலும் நியூஸ் 7 அப்புறம் நம்ம சாணக்கியா ரெண்டுக்கும் இதுக்கும் ரொம்ப வித்தியாசமா இருக்க, இதுல வந்து இந்தியா கூட்டணி 45%, அப்புறம் அதிமுக இந்தியா கூட்டணி 33% அப்படின்னு டக்குன்ட்டு 2-3 நாளுக்குள்ள எப்படிடா இவ்வளவு வித்தியாசம் வருது அப்படின்ட்டு உள்நோக்கி நம்ம பார்க்கோம். அவ்வளவு வித்தியாசம் வராத அப்படின்னு பார்த்தா அங்கதான் வச்சிருக்காப்புல ட்விஸ்ட்டு. ஏன்னா திமுக உடன்பிறப்புகளுக்கு சப்போர்ட்டா வந்த அந்த கருத்து கணிப்புல என்னன்னா, நாடாளுமன்ற தேர்தல் இப்போது நடைபெற்றால் எந்த கூட்டணி வெற்றி பெறும் அப்படிங்கிறத தலைவர் ஒரு கருத்து கணிப்பா வெளியே விட்டுருக்காப்லையா. டேய், உங்ககிட்ட யாருடா கேட்டது? வரப்போறது சட்டமன்ற தேர்தல். சட்டமன்ற தேர்தலுக்குள்ள கருத்து கணிப்பு போட்டிருந்தா கூட ஒரு லாஜிக், ஒரு நியாயம் இருக்கலாம். என்னடா இது புதுவிதமான ஒரு குரலி வித்தியா இருக்கு. அந்த மாதிரி நியூஸ் சேனலும் சாணக்கியா போட்டதும் தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கான கருத்து கணிப்பு. நீங்க அதை மறைக்கிறதுக்காக நீங்க போட்ட கருத்து கணிப்பு வந்து தற்போது பிரைம் மினிஸ்டர் தேர்தலில் வெற்றி பெற்றால், பிரதமர் தேர்தல் பெற்றால் யார் ஜெயிப்போம் அப்படின்னு போட்டிருக்கீங்களாடா. டேய் முடியலடா சாமி, டேய் முட்டு கொடுங்கடா. ஆனா அந்த அளவுக்கு முட்டு கொடுத்து ஏன்டா மக்களை இந்த அளவுக்கு ஒரு முட்டாள ஆக்குறீங்கன்ட்டு எனக்கு தெரியல. சரி, அந்த நியூஸ் சேனலோட அந்த ரிப்போர்ட் கூட ஒரு 3 மாதத்துக்கு முன்ன எடுத்தது தான். 3 மாதத்துக்கு முன்னது அப்படின்னா அப்போ என்டிஏ கூட்டணியில யாருமே வரல. மீன்ஸ் வந்து பிஜேபியும் இல்லை, நம்மளுடைய பாமகவும் இல்லை, அதே மாதிரி தினகரன் அவரோட இது இல்லை. அப்போ எடுத்த சர்வேல கூட ஒரு கணிசமான வாக்கு வந்து என்டிஏ வாங்கும் அப்படின்ட்டு ஒரு ஹிசாப்ல போட்டிருந்தாப்புல. ஆனா இப்போ அதுக்கு நேர் மாறா இருக்கு. பயங்கர ஸ்ட்ராங்கா வந்து என்டிஏ கூட்டணி ஆயிட்டு. அதை கூட ஒரு லாஜிக் இருக்கு. போட்டிருக்கீங்க போறங்கடா. இந்த டைம்ல யாருப்பா உங்ககிட்ட கேட்டா யாரு இப்போ பிரைம் மினிஸ்டர் ஆக போறா அப்படின்ட்டு. பிரைம் மினிஸ்டர் தான் இப்போ தான்டா எலெக்ஷன் முடிஞ்சுது, அதுக்கு என்ன நாள் இருக்கு அப்படின்ட்டு இந்த அளவுக்கு மாயாஜால வித்தைகள், கண்கட்டி வித்தைகள்லாம் நம்மளுடைய திமுக உடன்பிறப்புகள் சார்ந்த ஆட்களுக்கு ஒரு மிகப்பெரிய கலங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இந்த 2 டிவி சேனலும் கருத்து கணிப்பு வெளியே விட்டதுனால இவங்களுக்கு ஒரு பயம் மாதிரிதான். அது பயம், ஓஹோ பப்ளிக்கு அந்த ஒரு நம்ம தோத்துருவோம், நம்ம தோத்துருவோம், நம்ம தோத்துருவோம் அப்படிங்கிறது சொல்லி ஒரு பில்டப் பண்றாங்க. உண்மையிலே நம்ம ஒரு மரண பயத்துல தான் இருக்கோம். இந்த கூத்துக்குள்ள இது மக்கள் பதிஞ்சிரும், உடனே அந்த மக்கள் பதிவை நவுட்டி விடணும் அப்படின்னா இப்படி ஒரு கருத்து கணிப்பா வெளியிட்டிருக்காப்புல. இந்த கருத்து கணிப்பு வந்தது மட்டும் சத்தியம் டிவி அப்படின்னு 2 டிவியோட கருத்து கணிப்புல வந்துட்டு எல்லாம் தெரியாதான் தமிழ்நாட்டை ஃபுல்லாவே யார் கண்ட்ரோல்ல இருக்கு, யார் சொன்னதை யார் சொல்றத இவங்க வந்து கருத்து கணிப்பா போடுவாங்கிற ஒரு காலகட்டம் நமக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த மாதிரி தமிழக அரசுலாம் என்ன பல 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 ட்விஸ்டுகள்லாம் திமுக கூட்டணி மூலமாகவும் திமுக உடன்பிறப்புகள்னாலும் பயங்கரமான அசால் பிசால் வேலைகள்லாம் நடக்கிறதுக்கான வார்த்தைகள் இருக்கு. சரி, அடுத்து நம்ம என்ன பார்த்துருவோம் அப்படின்னா, திமுகவுக்கு ஒரு சரியான பயம் வந்துவிட்டான். எப்பா என்ன பயம்னா, காங்கிரஸ் கொடுக்குற குடைச்சல் இருக்கு இல்லையா, அவங்க நினைச்சு கூட பார்க்கல அந்த அளவுக்கு ஒரு குடைச்சல். அந்தால மு.க. ஸ்டாலின் அவர்களின் அன்பு தங்கை கனிமொழி அம்மையார் வந்து டெல்லிக்கு போய் எங்க அண்ணனுக்கு நீங்க ஸ்வீட்லாம் வாங்கி கொடுத்துருக்கீங்க, அதே மாதிரி நாங்களும் உங்க கூடயே இருந்துகிட்டு இருக்கோம். அதனால எங்க அண்ணன் என்ன சொன்னிட்டாப்னா, ஒரு 20 22 மேக்சிமம் 28 சீட்டு அப்படின்ட்டு சொன்னு விட்டாப்ல. நீங்க நம்ம கூட்டணினால இதை ஒரு பெருசா நினைக்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னதாகவும், ஆனா நம்ம என்னதான் அந்யோன்யமா அன்பா இருந்தாலும், நான் உங்க அண்ணனுக்கு ஸ்வீட்டே வாங்கி கொடுத்திருந்தாலும் எனக்கு கூட்டணியில் ஆட்சி பங்கு வேண்டும், அதே மாதிரி குறைஞ்சது 40 சீட்டு வேண்டும் அப்படின்ட்டு காராரா சொன்னு விட்டாராம். சொன்னதுனால அக்செப்ட்ல இருக்கதாம் நம்மளுடைய திமுக அணியினர். சரி, காங்கிரஸ் என்னவோ நம்மளை விட்டுட்டு லைட்டா விஜய் கூடயும் ஒரு பேச்சுவார்த்தை நடக்கிற மாதிரி தெரியுது, இந்த வேலை இப்படியே விட்டா இது செட் ஆகுது அப்படின்ட்டு நம்ம திமுகவுனா அல்லு சில்லு வேக்கறல கிங் இல்லையா, அவங்க அப்படியே ஒரு மாஸ்டர் பிளான் பி அப்படின்னு ஒண்ணு வச்சிருக்காப்லையா. அது என்னது அப்படின்னு பார்த்தா இருக்கவே இருக்குல்ல தேமுதிக. ஏன்னா பல ட்விஸ்டுகள் கடைசி காலத்துல காலவாரி விடுறது, கடைசி டைம்ல அங்க இங்க ஜம்ப் பண்றதுல தேர்ந்தெடுக்கப்பட்ட தேமுதிகவுக்கும் ஒரு அச்சாரம் போட்டு வச்சிருக்காப்லையா. அது எப்படி தெரியுங்களா, என் காங்கிரஸ் எங்கிட்ட இருந்து நழுவி போச்சு அப்படின்னா, நீங்க 10 வருஷத்துக்கு அப்புறம் பழம் நழுவி பாலில் விழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்துக்கு பிடி, அதாவது பி பிளானா வச்சிருக்காப்லையா. அப்படி விழுந்துச்சுன்னு வச்சாங்களேன், பழம் அழுவி ஆவாத ஒரு பால்ல விழுந்த கணக்கு தான் இருக்கும் ஒரு தேமுதிகவுக்கு. ஏன்னா தேமுதிக வந்து ஆரம்பிச்சது கூட ஒரு முக்கியமான நோக்கம் அவங்களுடைய அந்த திருமண மண்டபத்தை இடித்ததுக்காகவே திமுகவுக்கு எதிராக தோற்றுவிக்கப்பட்ட ஒரு கட்சி, கேப்டன் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட கட்சி. ஒரு நான் இருக்கும் வரைக்கும் அவர் வந்து சாகுற வரைக்கும் திமுகவை அந்த அளவுக்கு ஏத்த ஒரு மனுஷனோட கட்சி இன்னைக்கு அந்நியார் அவர்களால் அங்கேயும் பேசப்படுகிறதாம், இங்கே பேசப்படுகிறதாம். கிட்டத்தட்ட அதிமுக சார்பில் வந்து ஏம்மா உங்களுக்கு இவ்வளவுதான் அப்படின்ட்டு ஸ்ட்ரிக்டா பேசி, இதுக்கு மேல எங்களால முடியாது அப்படின்ட்டு ஸ்ட்ரிக்டா பேச்சுவார்த்தை இவ்வளவுதான், இதெல்லாம் நீங்க வாங்கிக்காங்க, அதுவும் ஒரு பிப்ரவரி 3க்குள்ள 4க்குள்ள ஒரு முடிவை சொல்லுங்க அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாப்லையா. அம்மையார் அவர்கள் அங்கேயும் இல்லாம இங்கேயும் இல்லாம இழுக்காப்லையா. ஆனா ஸ்டாலின் அண்ணன் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே தோல்வி பயத்துல இருக்கனால, ஏன்னா 3 மாசத்துக்குள்ள நாங்க தான் நாங்க தான் நாங்க இப்போ கூட்டணிலாம் அப்படி கருத்து கணிப்புலாம் வந்தனால கொஞ்சம் பம்மி இருக்கும் திமுக. அதே மாதிரி குடைச்சல் கொடுக்கும் கூட்டணி கட்சியான யாரு, நம்ம ஆள் தான் காங்கிரஸ். அதனால இவங்களையும் ஒரு வச்சுக்கிடுவோம் அப்படின்ட்டு, சரி ஒரு 10 தாரம், ஒரு கூடயே ஒரு எம்பி சைதம் தாரோம் அப்படின்ட்டு ஒரு டீல் பேசுறதுக்காக பேசி வச்சிருக்கதா கேள்வி. அதனால அங்க சாயவா இங்க சாயவா அப்படின்ட்டு அந்நியார் பயங்கர ஒரு குழப்பத்துல இருக்காப்புல. ரெண்டு சைடும் கேம் அடிச்சிருக்காப்புல. அதனால என்டிஏ கூட்டணியில முற்றுப்புள்ளிய வச்சுட்டாங்களாம். அந்நியார் ஒரு கன்ஃபியூஷன்ல, எப்பா என்ன நடக்குது, நம்மள லாஸ்ட் 10 நாளா யாருமே கூப்பிடலையே, குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து ஒரு ஃபோன் கூட வரலையே அப்படின்ட்டு அப்செட்ல இருக்காப்லையா. ஏன்னா அவர் வந்து ஸ்டாண்டர்டே சொன்னாச்சு. அதனால அம்மையார் இங்கேயா அங்கேயா அங்கேயா எல்லாம் ஒரு குழப்பத்துல இருக்கிறதாகவே கேள்வி. ஒட்டுமொத்தத்துல இந்த விஜயகாந்த் அவர்கள் வந்து இந்த உடம்பு சரியில்லை, அந்த கண்ணை சிமிட்டுறது, இந்த ஒயர் இருக்குலாரு, அதெல்லாம் இந்த இதை இந்த டிஎம்கே காரங்க தான் எடுத்து காமெடியா பண்ணி அவர் ஒரு காமெடியன் ரேஞ்சுக்கு கொண்டு வந்தது இந்த முட்டு கொடுக்கும் 200 ரூபா ஊபிஎஸ்ல ஊபிஎஸ் தான்ங்கிறது அந்த அம்மாவுக்கு தெரியுமா தெரியலான்னு தெரியல. ஆனா கண்டிப்பா தொண்டர்களுக்கு விருப்பம் இல்லை. அவர்கள் இந்திய கூட்டணியிலும் அதிமுக சார்ந்த கூட்டணியில் இருக்கிறதா இருக்க வேண்டும்ங்கிறது அவங்களோட உள்ள குமுறலா இருக்கும் தெரியும் போது விஜயகாந்த் அவர்களின் குடும்பம் என்ன நினைக்கும் என்பது நம்ம கையில இல்லை. ஒட்டு மொத்தத்துல கருத்து கணிப்பு எங்களுடைய உடன்பிறப்பு கட்சியான திமுகவுக்கு கிளியை ஏற்படுத்தியிருக்கு. அதே மாதிரி தேமுதிக அம்மாவை வச்சு கேமும் விளையாடிக்கிட்டு இருக்கு ஸ்டாலின். அதை வச்சு நம்மளுடைய காங்கிரஸ் கூட்டணியை மிரட்டிட்டு இருக்கு திமுக. அது மட்டும் இல்லாமல் என்ன ஒரு கேமும் ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன கேம் அப்படின்னா, கூடயே இருக்கிற கூட்டணி கட்சி விசிகா, முஸ்லீம் லீக், அப்புறம் கம்யூனிஸ்டுகள், அவங்களுக்கெல்லாம் பெரிய ஆப்ப வைக்க போறோம். ஏன்னா இவருக்கு இப்ப இத்தனை நாளா வந்து தேமுதிக அங்க ஏசிக்கிட்டு இருந்துச்சு, ஏசிக்கிட்டு இருந்து இப்போ தான் கூட்டணியில வர போறது அப்படிங்குது. அப்போ கூட்டணிக்கு வர போறதுனால அதுக்கு 10 சீட்டு ஒரு எம்பி தொகுதி அப்படின்னா நாங்கெல்லாம் சும்மாவா இருப்போம் அப்படிங்கிறனால அங்க ஒரு கலக குரல் ஓடிக்கொண்டிருக்கிறதாம். அதனால ஈஸியா அந்த தேர்தலில் 2.0 செவிச்சு இருக்கலாம் அப்படின்னு நினைச்ச நம்மளுடைய மு.க. ஸ்டாலின் அவர்கள் மண்டையை பித்து கொண்டிருக்கிறார் என்பது ஒரு தற்போதைய நிலவரம். ஒட்டுமொத்தத்துல முதல்ல வந்த அந்த கருத்து கணிப்புக்கு எகென்ஸ்டாக மாயாஜாலக வித்தைகளை காட்டி மீண்டும் தன்னுடைய ஆதரவாளரான டிவியை கொண்டு வச்சு நாங்க தான் ஜெயிக்க போறோம், நாங்க தான் ஜெயிக்க போறோம்னு கூவிக்கொண்டு ஒரு அஸ்திரத்தை, அதாவது அடுத்தும் நாங்க தான் ஆட்சியில வருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பில்டப்பை திருட்டு திமுகவின் அந்த செயல் நடைமுறையை ஏற்படுத்தி வருகிறது. ஓகே மக்களே, மீண்டும் அடுத்த சேனல்ல அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறோம். உங்களை இருந்து விடைபெறுவது மணிகண்டன் ரிப்போர்ட்டர். மீண்டும் அடுத்த அரசியல் நிகழ்வுல உங்களை சந்திக்கிறோம். நம்ம சேனல்ல எப்போ தான் நீங்கள் புதுசுனா கண்டிப்பா நமக்கு சப்ஸ்கிரைப் கொடுங்க, ஆதரவு கொடுங்க, உங்களுடைய கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.